Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்மளுக்கு ஒரு லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டான கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள முதல் முறையாக வர நபர்கள், வியூவர்ஸ் அண்டு சப்ஸ்கிரைபர், நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு இல்லை அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்களுக்கும் இந்த வீடியோ மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்லேருந்து செந்துறை, அதாவது திண்டுக்கல்லேருந்து கரெக்டாக சொல்லணும்னா ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டரில் அதிகாரிப்பட்டின்ற ஊருக்கிட்ட நம்மளுக்கு இந்த லேண்டானது லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டோட ஃபெசிலிட்டிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இடத்த சுற்றிலும் விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் அதிகபட்சமே ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஊரை ஒட்டினாப்லேயே நம்மளுக்கு இந்த லேண்டானது லொக்கேட் ஆகிருக்குங்க. Transport facilities and safety purpose இதுக்கு பூராமே இந்த லேண்டானது நம்மளுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. நம்ம இப்போ ஒரு பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு நம்மளுக்கு இந்த லேண்டானது ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக அமைஞ்சிருக்கு. ஒரு அதாவது கேட்டிங்கன்னா நிறைய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரை நிறைய வியூ நம்ம கஸ்டமர் கேட்குறீங்க, ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் என்னோடய பட்ஜெட்டு ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா அந்த மாதிரி பட்ஜெட்டில் எனக்கு வேணுங்க அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கான லேண்டு தாங்க இது. இந்த ஏ இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கருங்க. இந்த ரெண்டு ஏக்கருமே உள்ளே வந்து ஃபுல்லாக நல்லா ஒரு பராமரிப்பு பண்ணி, அதாவது ஃபுல்லாக வந்து புளிய மரமாக வச்சுட்ருக்காங்க. நம்ம இடத்த சுற்றிலும் ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூ பூமின்னு சொன்னேன் இல்லைங்களா. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்குங்க. ரைட் சைடு மாந்தோப்புங்க. நம்மளுக்கு வந்து தார் ரோட்லேருந்து ஒரு இருபது அடி பாதையோட மண் பாதையோட நம்மளுக்கு கிடைக்குங்க. தார் ரோட்லேருந்து அதிகபட்சமே கரெக்டாக ஒரு ஏழ்நூறு மீட்டர் எட்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு இந்த லேண்டானது அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் பக்கத்துலேயே தென்னந்தோப்பு இதெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கல்ல. இந்த அந்த தென்னந்தோப்பில் பொறுத்த அளவுக்குமே பக்கத்தில் தென்னந்தோப்பு இருக்குது அப்படின்னா வாட்டர் சோர்ஸ் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். வாட்டர் சோர்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவில் ஓரளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய ஏரியாவுக்குள்ளே தான் இந்த மாதிரி தென்னந்தோ தென்னை தென்னை மரம் இதெல்லாம் வச்சு வச்சுருப்பாங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு வந்து ரெண்டு ஏக்கருங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு பன்னெண்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க, நியர்சபிள் தான். எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்க வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரோம், நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே உங்களை விசிட் பண்ணி நேராக கூட்டு போய் காமிக்கிறோம். இடம் உங்களுக்கு ஓகே அப்படின்னா நம்ம டேரெக்டாக ஓனர்கிட்ட சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக பேசி நாங்கள் வாங்கி தர முடியும் வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக பேசி உங்களுக்கு விலையை குறைச்சி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். நல்ல ஒரு செம்மண் பூமி, மண் வளம் கொண்ட பூமி, நல்ல ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமி, சுற்றிக்க எல்லாமே விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் இந்த இடத்துல நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பொறுத்த வரைக்குமே ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி போட்டிங்கன்னா நம்ம பண்ணக்கூடியது ஒரு ரெண்டு வேலை தாங்க. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு வாங்கி சுற்றிக்கு பென்சிங் போட்டு விட்டு மா உள்ள புளிய மரம் அதெல்லாம் இருக்குது. அந்த புளிய மரம் வேணும்னா வச்சுக்கலாம், வேணான்னா ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு போரை போட்டு விட்டு ஒரு சர்வீஸை மட்டும் வாங்கிட்டீங்க அப்படின்னா வாங்கி ஒரு தென்னங்கண்டு இல்லை ஏதாவது ஒரு மகாகனி, குமிழ், தேக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு விட்டிங்கன்னா இந்த இடத்தோட ரீவேல்யூஷன் உங்களுக்கு ரொம்ப ஹையில் தான் இருக்கும். நல்ல ஒரு இன்வ நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்க்கக்கூடிய லேண்டுங்க இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன இந்த இதை பூராமே பண்ணி நல்ல ஒரு சேல்ஸுக்கு விற்கணும் அப்படின்னீங்கன்னா நாங்களே உங்களுக்கு விற்று தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். மறந்துடாமல் இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் எனக்கு இருந்தால் போதுங்க, என்னோடய பட்ஜெட் ஒரு இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி பட்ஜெட் தாங்க இருக்குது, இவ்வளோ தாங்க இப்போதைக்கு என்னால் வாங்க முடியும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டு நாளைக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் எடுக்கக்கூடிய இடமாகவும் இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி, எந்த ஒரு உள்ள பாறையோ எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய ஏரியா, ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய இடம், நல்ல ம செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு வந்து உள்ளே வந்து புளியங்கண்டு இதெல்லாம் வச்சு விட்ருக்காங்க. இன்றைக்கி புளி வந்து பார்த்திங்கன்னா கிலோ எப்படி கிலோ வந்து முந்நூற்றி இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா அந்த ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டுருக்கு. இல்லை புளிய மரத்தை வச்சு நம்ம விவசாயம் பார்க்கணும்னா பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வேறு ஏதாவது ஒரு விவசாயம் பண்ணணும்னாலும் விவசாயம் பண்ணலாம். அந்தளவுக்கு மண் வளம் கொண்ட பூமி, நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவும், அதுவும் ஊர்லேருந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு இந்த இடமான அமைஞ்சிருக்கு. அது ஊரை ஒட்டி இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்த சுற்றிலுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். அது மாதிரி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மாந்தோப்பு, இந்த மாதிரி தான் நம்மளுக்கு இடமும் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி க க லோ பட்ஜெட்டில் வந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா அவுட்ஸ் அவுட்டரில் தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்லாம் கிடைக்கும். இது ஊரை ஒட்டினாப்புலேயே நம்மளுக்கு கிடச்சிருக்கு. மறந்துடாமல் இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்கள். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நேரடியாக ஓனர்கிட்ட நீங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம், நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட்டிவாக சப்போர்ட்டிவ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் வந்து விலை கம்மியாக உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ இல்லை ஒரு அக்ரி ஓரியன்டுக்கோ விலை கம்மியாக நாங்கள் லேண்டு எடுத்து போடவும் தயாராக இருக்கோம். உங்களோட ஆதரவு எங்களுக்கு முக்கியம். இந்த இடத்த பொறுத்த வரைக்குமே டாக்குமெண்ட் எல்லாமே கிளியராக இருக்குங்க. சிங்கிள் ஓனர் தான், ஒரு ஆள் கையெழுத்து போட்டாவே போதும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடிய லேண்டாகவும் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு ஆதரவு தரீங்களோ அந்த அளவுக்கு விலை கம்மியாக நான் உங்களுக்கு இடம் எடுத்து போடவும் நாங்கள் தயாராக இருக்கோம். கடைசி வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கும் நீங்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கும் மிக்க நன்றி. கடைசி வரைக்கும் நம்ம மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ உங்களுக்கு சந்திக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate.